ஒரு ராத்தல் இறைச்சி சிறுகதையை எழுதியவர் எழுத்தாளர் nakulan என்ற புனைப்பெயரைக் கொண்ட டி கே துரைசாமி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கும்பகோணத்தில் பிறந்து தன்னுடைய பதினான்காம் வயதில் திருவனந்தபுரத்திற்கு இடம்பெயர்ந்து வாழ்ந்துள்ளார். நாற்பது வருட காலம் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றியவர் தம்முடைய நாற்பதுகளில் இலக்கிய பணியாற்றத் தொடங்கி ஆங்கிலத்திலும் தமிழிலும் பல்வேறு கவிதைகள் மற்றும் நாவல்கள் எழுதியுள்ளார். இவருடைய எல்லா படைப்புகளிலும் நாய்களுக்கென தனி கதாபாத்திரத்தை உருவாக்கி எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி ஏழில் இறந்துள்ளார். சிறுகதையின் கதை சுருக்கத்தை பின்வருமாறு பார்க்கலாம். ராத்தல் என்றால் அளவீட்டை குறிக்கும் சொல். ராத்தல் இறைச்சி என்றால் ஏறக்குறைய முன்னூற்றி இருபத்தி ஏழு கிராம் எடை கொண்ட இறைச்சி என்று பொருள். எழுத்தாளர் தம்மை நவீனன் என்ற பெயரில் இலக்கிய உலகில் பிரபலமாகாத ஒரு சாதாரண எழுத்தாளரின் கதாபாத்திரத்தின் மூலம் கதையை விவரிக்கிறார். அவரது வீட்டில் ஒரு நாய் வளர்க்கிறார். தான் உண்ணும் உணவுப் பொருட்களையே கொடுத்து வளர்க்கிறார். தினந்தோறும் சலிப்பான வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டிருக்கும் அவரது வாழ்வில் மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றம் முன்னேற்றம் போன்ற வாக்கியத்திற்கு ஏற்ப ஒரு சிறிய மாற்றம் ஏற்படுகிறது. வெள்ளிக்கிழமை தோறும் இறைச்சி வாங்குவதை வழக்கமாக்குகிறார். அதில் ஒரு பகுதியை ஏறக்குறைய முன்னூற்றி இருபத்தி ஏழு கிராம் எடுத்து நாய்க்கும் வழங்குகிறார். இதை சற்றும் எதிர்பாராத நாய் குதூகலம் அடைகிறது. வெள்ளிக்கிழமை என்றாலே எழுத்தாளரை விட இறைச்சியின் மீதான எதிர்பார்ப்பு நாய்க்குத்தான் அதிகமாக இருக்கிறது. மற்ற நாட்களில் எழுத்தாளரின் கால்களை நக்கியும் சுற்றியும் வரும் அந்த நாய் வெள்ளிக்கிழமை மட்டும் எழுத்தாளரின் கால்களை அதீதமாக நக்குவதை பழக்கமாக்கிக் கொள்கிறது. நாளடைவில் நாயினுடைய எச்சிலை தவிர்க்க வீட்டிற்குள்ளேயே ஷூ அணிந்து கொள்ளும் அளவிற்கு நிலைமை தீவிரமடைகிறது. ஒரு நாள் எழுத்தாளரை சந்திக்க ஒரு பிரபல எழுத்தாளர் எந்தவித முன்னறிவிப்புமின்றி அழையா விருந்தாளியாக வருகிறார். அன்று வெள்ளிக்கிழமை. வழக்கம் போல இறைச்சி வாங்கி வைத்திருக்கிறார். வழக்கத்திற்கு மாறாக விருந்தாளியுடன் பல மணி நேரம் உரையாடியதால் நேரத்திற்கு இறைச்சி வைப்பதை மறந்துவிட்ட காரணத்தினால் பொறுமை இழந்த நாய் கோபமுற்று எழுத்தாளரின் கால்களை கடித்து விடுகிறது. இதை சற்றும் எதிர்பாராத விருந்தாளியான பிரபல எழுத்தாளர் நாயின் அதிரடியான செயலைக் கண்டு அதிர்ச்சி அடைகிறார். ஆனால் அன்றாடம் நாயின் நடவடிக்கைகளை கவனித்து வரும் நம் எழுத்தாளருக்கோ எவ்வித அதிர்வுமின்றி ஒரு அதட்டு அதட்டியவுடன் நாய் பம்மிக்கொண்டு மூலையில் உட்கார்ந்து கொள்கிறது. விடை பெறும் நேரத்தில் நாய் ஏன் தன்னிடம் அப்படி நடந்து கொண்டது என்கிற காரணத்தை எழுத்தாளர் விருந்தாளியிடம் விளக்குகிறார். ஒரு இறைச்சிக்காக கால்களை கடித்ததாய் அறிந்து வியப்புடனே விடை பெறுகிறார். மறுநாள் நாய்க்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற முடிவை எடுக்கிறார். அதன் காரணமாக நாய்களை பிடித்து போகும் நாய் வெண்டிக்கு சொல்லி அனுப்புகிறார். அவர்களும் நேரத்திற்கு வந்து நாயை பிடித்து செல்கின்றனர். இறுதியாக இவ்வாறாக எழுதி சிறுகதையை முடிக்கிறார். நாய் தன்னை கடித்தது அவ்வளவு பெரிய குற்றம் இல்லை, விரட்டும் அளவிற்கு அது ஒரு பெரிய பாவமும் இல்லை. ஆனால் இத்தனை நாள் தன் கால்களையே நக்கிக் கொண்டிருந்ததை மட்டும் என் தன்னால் சகித்து கொள்ள முடியவில்லை என்பதாக சிறுகதை முடிகிறது. மேலோட்டமாக பார்த்தால் வளர்த்த நாய் தன்னை கடித்து விட்டது, அதனால் நாயை விரட்டி விட்டார் என்ற தட்டையான புரிதல் கொள்ளலாம். ஆனால் சிறுகதையில் பொதிந்துள்ள பலதரப்பட்ட புரிதல்களை பின்வருமாறு காணலாம். கார்ப்பரேட் உலகில் நிறைய சலுகைகளை கொடுத்து நான்கைந்து வருட அனுபவஸ்தர்களை போற்றி துதிப்பாடி அருமையாக வளர்த்தெடுப்பார்கள். பல்வேறு சலுகைகளை அனுபவித்த அவர்களுக்கு என்றாவது ஒரு நாள் ஏதேனும் ஒரு சிறுகுறை ஏற்பட்டாலும் வெகுண்டெழும் அளவிற்கு அவர்களுடைய சீற்றம் கொதித்தெழும். இதை விளக்கும் விதமாக நேரத்திற்கு இறைச்சி கிடைக்காததால் சீற்றமடைந்த நாய் வளர்த்த எஜமானரையே கடித்தது என்று ஒப்புமைப்படுத்துகிறார். பெருநிறுவன மேலாளர்களின் மனநிலையிலிருந்து பார்த்தால் பல்வேறு சலுகைகளை பணியாளர்களுக்கு அளிப்பதே அவர்களை எந்நேரத்திலும் விடுமுறை நாட்கள் என்றாலும் தங்களது கட்டளைகளுக்கு அடிபணிவார்கள் என்கிற சுயநலமே அவர்களின் தாராள மனத்திற்கு பின்னால் இருக்கும் சூட்சமம். இதை புரிந்து கொள்ளாத பணியாளர்கள் தங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏற்படும் சிறு அநீதியினால் வெகுண்டெழுவதைக் கண்டு வெறுப்புணர்வு கொண்டு அவர்களை நீக்கவும் மேலாளர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதை குறிப்பதாகவும் இச்சிறுகதை விளங்குகிறது. குறிப்பிட்ட ஒரு சில பணியாளர்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து நிறுவனம் அளிக்கும் சலுகைகளை தனக்கு வேண்டாம் என்று தைரியமாக சுயமரியாதையுடன் அறிவிக்கும் ஊழியர்களே சிறந்த ஊழியர்கள் என்பது என் எண்ணம். ஏனெனில் வேலை நாட்களில் ஒருவர் செய்யும் வேலைக்கு ஏற்ற சன்மானம் மாத சம்பளம் மூலம் கிடைக்கிறது. அது போதும் என்று தன்னிறைவு அடைபவர்களே மேலானவர்கள். மாறாக நிறுவனத்தின் சலுகைகளுக்கு அடிபணிந்து அடிமைகளாக வேலை செய்பவர்கள் தன்னளவில் கீழானவர்களே. இவ்வாறான அடிமைகளின் உழைப்பைச் சுரண்டி அதன் மூலம் பெருகும் லாபத்தை கொண்டு ஒரு நிறுவனம் நிகழ்காலத்தில் வீறுநடை போட்டாலும் நீண்ட நெடும் பயணத்தில் பணியாளர்களின் நலனை கருதாது அவர்களின் உழைப்பை சுரண்டி பிழைத்து அதன் மூலம் கிடைக்கும் லாபத்தை கொண்டு எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான முன்னேற்றத்தையும் அடைந்துவிட முடியாது என்பதே என் எண்ணம். நன்றி, வணக்கம்.